வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 150 லிட்டர் ஆகும். தற்போது அதில் 40% தண்ணீர் நிரம்பியுள்ளது எனில் 70% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு 9/12/2023 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதாவது உங்க வீட்டில் ஒரு டேங்க் இருக்குதுங்க. இதான் டேங்க்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இதுக்காக, சரிங்களா? இதுல 150 லிட்டர் தண்ணி ஊற்றி வைக்கலாம், சரிங்களா? இப்போ போய் அந்த டேங்க்ல எட்டி பார்த்தா 40% தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? 40%. இந்த 40% நான் என்னவா மாத்திக்க போறேன்னா 70% மாற்ற போறேன். அப்போ நான் இந்த இவ்வளோ தூரம் வரணுமாங்க, 70% வரணுமாங்க அப்படின்னா இன்னும் எத்தனை லிட்டரு தண்ணி அதில் ஊற்றணும்னு தான் கேட்குறாங்க. ஆல்ரெடி 40% தண்ணி இருக்குது இல்லையா? இப்போ 70% மாற்றணும்னா இன்னும் எத்தனை லிட்டரு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணிக்கலாம், டைரெக்டாக இந்த 70ல் 40 கழிச்சுக்குங்க. 70ல் 40 கழிச்சா 30% வரும். அப்போ இன்னும் ஒரு 30% நிரம்பினா 70% மாறிடும். கரெக்டா புரியுதுங்களா? சூப்பர். அப்போ அங்க பாருங்க, மொத்தம் 150 லிட்டர் தண்ணி இருக்க டேங்க்கு, இதுல டைரக்டா அந்த 30 பெருகுனா போதுங்க, ஆன்சர் வந்துடும். அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். இப்போ இந்த 15 கூட 3 பெருங்க, 15 15 30, 30 ஒரு 15 45. அப்போ இன்னும் 45 லிட்டர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒண்ணுமே கிடையாது, ஒரே ஸ்டெப்பு தான், மனசுலயே போடலாம். உங்களுக்கு புரியத்துக்காக தான் படத்தை போட்டு காமிச்சேன். இதே மாதிரி கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. நம்ம வந்து டெஸ்ட் 1ல வந்து சதவீதம் 7th புக்ல இருக்கிற சதவீத டாபிக்ல இருந்து பார்த்துட்டு வரோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் 3ஆ பிரிச்சு 7th புக்ல இருக்கிற எல்லா கொஸ்டினுமே டிஸ்கஷன் பண்ணிட்டேன். இப்போ 36ல இருந்து 45வது கேள்வி முழுக்க முழுக்க 7th new புக்ல இருந்தும் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல இருந்து தான் பார்க்குறோம். இன்னைக்கு கிளாஸ்ல 10 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்துருப்பேன், மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சொல்லிட்டேன், எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிங்களோ அந்த அளவுக்கு ஒரு முறையாவது டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க, சரிங்களா? ரைட். இப்போ இன்னைக்கு கிளாஸ் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்றது பார்த்துருவோம். ஒரு மாணவர் 20 கேள்விகள் கொண்ட கணித தேர்வை எதிர்கொண்டு அதில் 80% மதிப்பெண்களை பெற்றார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்டிருக்கான். 7th new புக்ல என்ன கேட்குறாங்க? இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 20 கேள்வி மேத்ஸ் கொஸ்டின் கொடுத்துட்டேங்க. அவரும் கடகடன்னு போட்டு பார்த்து முடிச்சிட்டாரு. செக் பண்ணி பார்க்கும்போது 80% கரெக்டாக வாங்கிட்டாரு. சூப்பருங்க. அப்படின்னா அவர் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அடிச்சிருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எத்தனை கொஸ்டின் தப்பாக அடிச்சிருப்பாருன்னு கேட்பான். நம்ம ஆள் அப்படிதான் டிஎன்பிஎஸ்சி. சரிங்களா? நான் அதெல்லாம் டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட். அதாவது மொத்தம் 20 கேள்வி, இதில் 80% மதிப்பெண்கள் வாங்கியிருக்காரு. அப்ப 20ல 80% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா ஆன்சர், அவ்வளோதாங்க. புரியுதா? 20ல 80% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா ஆன்சர். அதுக்கு என்ன சார் பண்ணணும்னா 20 அப்படின்றது மொத்தம், சரிங்களா? அதுல 80% வாங்கியிருக்காரு. அப்போ அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். ஓகேவா? புரியுதா? அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பெருக்கணும்னா 2 ஜீரோவை கேன்சல் பண்ணணும். எங்கன்னா இருக்கிற 2 ஜீரோ. சப்போஸ் ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கிறதா இருக்கும். பட் இந்த கேள்வியில ஜீரோ ரெண்டுமே இருக்குது, அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு டைரக்டா பெருக்குங்க. ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட எண்ணில் பர்சன்டேஜை கண்டுபிடிக்கணும்னா அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிக்கிட்டு, அசலையும் பர்சன்டேஜும் பெருக்கிக்கிட்டு 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு ஆன்சருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? புரியுது, ஈஸியாக தான் இருக்குது. பார்ப்போம் அடுத்த கேள்வியில. என்னங்க இந்த கேள்வியே கஷ்டமா இருக்கா? சரி பார்ப்போம். அடுத்தது பாருங்க. ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள் உள்ளனர். ஓகே. ஒரு குறிப்பிட்ட நாளில் 14% வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொஸ்டின் கொஞ்சம் தப்புங்க. என்னன்னா இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனை மட்டும் நான் எடிட் பண்ணிடுறேன். அதாவது வருகை புரியாத மாணவர்கள்னு வச்சுங்க, சரிங்களா? ஏன்னா 2 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வருகை புரியாத மாணவர்கள். ஓகேவா? நான் அதை ஆன்லைன் டெஸ்ட்ல மாத்திடுறேன். என்ன சொல்றாங்க? ஒரு கிளாஸ் ரூம்ல 50 பசங்க இருக்காங்க. ஓகேங்களா? ரைட். அதுல திடீர்னு ஒரு நாள் பார்த்தா 14% பேரு வரலையாங்க. அப்போ வராத மாணவர்கள் எத்தனை அப்படின்னு 7th new புக்ல கேட்டிருக்கான். ஒரு கொஸ்டின் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல வேற மாதிரி கேட்டிருக்கான், அது கீழே இருக்கு. சரிங்களா? ஸோ புரியுதா? எத்தனை பேர் வரலையோ அதோட சதவீதம் கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு கிளாஸ் ரூம்னு எடுத்துக்கிட்டா அதுல 50 பேர் இருக்காங்க, கரெக்டு. இதுல 14% பேர் வரல. ஓகே. அப்ப அந்த 14% எவ்வளோன்னு கேட்குறாங்க. அசலா கூட பர்சன்டேஜை டைரக்டா பெருக்கிக்கலாம். மொத்தம் 50 பேர், அதுல 14% எவ்வளோன்னு கேட்குறாங்க. புரியுதா? நான் என்ன பண்ணிட்டேன், அந்த 50 கூட 14 பெருக்கிக்கிட்டேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். இங்க ஒரே ஜீரோ தான் கண்ணுக்கு தெரியுது, கேன்சல் பண்ணிட்டேன். ஆனா கட்டாயமா அசலா கூட பர்சன்டேஜை பெருகுனா 2 ஜீரோவை கேன்சல் பண்ணும். ஒரு ஜீரோ இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன்.
இன்னொரு 0 இல்லை. இப்போ நீங்க என்ன பண்ணிக்கலாம், அது கடனா வச்சுக்கோங்க. இப்போ நான் 5 கூட 14 பெருகு போறேன். பெருக்கிட்டு அங்க 0 வந்துச்சுன்னா ஒரு 0 கேன்சல் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்போ ஐ 14 என்ன உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். 5 கூட எந்த எண்ணெய் பெருகுனாலும் அந்த எண்ணெய் பாதியாக்கி ஒரு 0 போட்டுங்க. அப்போ நான் 14 பெருக்குன்னா 14ல பாதி 7, ஒரு 0 போட்டுங்க, முடிஞ்சிடுச்சு. 70. இப்போ நம்ம கணக்கில் அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம். ஒன்று தான் இங்கே கேன்சல் பண்ணேன், இன்னொன்று நான் கடனாக வச்சுக்கிட்டேன். அந்த கடனை இங்கே தீர்த்துக்கிட்டேன். அப்போது மீதி 7 தான். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. புரியுதா? ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்க? 38வது கேள்வி. ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் முகவர் அவர் சேகரிக்கும் அடிப்படை பிரீமியத்தில் 5% தரகராக பெறுகிறார். இவர் 4800 பிரீமியமாக வசூலித்தார் எனில் அவர் பெற்ற தரகு தொகை எவ்வளவு அப்படின்னு 7th new புக்ல கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டுங்க, அவர் என்ன பண்றாங்க, அந்த எல்ஐசியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மாசம் மாசம் ப்ரீமியம் கட்டுவாங்கல்ல, நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க எவ்வளோ அமௌண்ட் வாங்கி கொடுக்குறீங்களோ அதில் 5% உனக்கு கமிஷன் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஸோ மாசம் மாசம் எல்ஐசி கட்டுறாங்க. அதில் வந்து ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கட்டினார்னா அவர் எவ்வளோ கட்டுறாரோ அதில் 5% வந்து கமிஷனாக தரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு மாசத்துல ஒருத்தர்கிட்ட போய் 4800 ரூபாய் வாங்கிட்டு வந்து எல்ஐசிக்குள்ள கொடுத்துட்றாரு ஆஃபீஸில். உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த 4800 ரூபாய்க்கு 5% வந்து கமிஷனா இந்த ஏஜென்ட்டுக்கு தராங்க. அப்படின்னா 4800ல 5% எவ்வளோ? இவ்வளோதாங்க. இவன் இந்த மாதிரி தான் பெரிய பில்டப் கொடுப்பான். ஆனால் கொஞ்சம் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுல என்ன கேள்வி, 4800ல 5% எவ்வளோ? இதுதானே, அவ்வளோதாங்க. இதான் கீவேர்டு. இது புரிஞ்சா போதும், மற்றதெல்லாம் கணக்கெல்லாம் நீங்க ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க வேண்டாம். புரியுதுங்களா? அப்போ 4800ல 5% கண்டுபிடிக்கணும். அப்ப 4800ல 5%னா 4800 5ஐயும் தாராளமா பெருக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன் இருக்குது. இல்லைனா தான் நம்ம கடன் வைக்கிறதோ இல்லை ஆன்சர்ல போய் பார்க்கறதோ. சரிங்களா? பட் 2 0 இருக்குது, கேன்சல் பண்ணிட்டேன். புரியுதா? இப்போ 5 கூட 48 பெருகுங்க. உங்களுக்கு நான் போன கணக்குலயே சொன்னேன், 5 கூட எந்த எண்ணெய் நீங்க பெருகுனாலும் அந்த எண்ணெய் பாதியாக்கி ஒரு 0 போட்டுங்க. அப்போ 48ல பாதி என்ன, 4ல பாதி 2, 8ல் பாதி 4, ஒரு 0 போடுங்க, 240 ரூபாய். அவ்வளோதான் ஆன்சரு. அடக்கடவுளே, இவ்வளோ ஈஸியாக இருக்கிறத போய் நான் கஷ்டம்னு சொல்லிங்கிறேன். கொஷின் அதுக்கு தான் புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். சரிங்களா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா வேலைக்காகாது. சரியா? ரைட்டுப்பா. அடுத்த கேள்வி. அடுத்தது 39வது கேள்வி என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இருங்க 1 செகண்ட். ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூபாய் 7500. இதில் 25% சேமித்தார் எனில் இவர் எவ்வளவு தொகை சேமித்திருப்பார் என்பதை காண்க. 7th new புக்ல கேட்டிருக்காங்க. இது ஓமா இருக்குங்க. ஏன்னா 4 கொஸ்டின் புரியுது இல்லையா நான் சொல்றது? என்ன சொல்றாங்கன்னா 3 கொஸ்டினா ரைட்டு. அதாவது ரஞ்சித் வந்து மாசம் மாசம் 7500 ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அதுல இந்த 7500 ரூபாயில 25% சேமிச்சிடுறாரு அப்படின்னா அவரு எவ்வளோ தொகை சேமிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதுல என்ன சொல்றான் கொஸ்டின்ல, 7500ல 25% எவ்வளோ, அவ்வளவுதான். அப்ப 7500ல 25%னா டைரக்டா 7500 25ஆல பெருக்கிக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். ஸோ 2 0 கேன்சல் பண்ணிட்டு பெருகி சொல்லுங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்கா வரும். நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க, ஜஸ்ட் பெருகி தாங்க சொல்ல போறேங்க. ஆப்ஷன் ஏ 1875, பி 5625, சி 2875, டி 1500 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் 3 கொஸ்டின் இந்த கிளாஸ்ல வந்து ஹோம்ஒர்க் கொடுக்க போறேன். தயவு செஞ்சு ஆப்ஷன் அதாவது 39ன்னு போட்டு அதுக்கு ஆப்ஷன் ஏவா பியா சியா அல்லது அந்த நம்பர் கூட தான் போறீங்களேன். இப்போ ஆப்ஷன் ஏன்னா 39 ஏ 1875 அந்த மாதிரி போட்டீங்கன்னா நான் வெரிஃபை பண்ணலாம். வெறும் ஏன்னு போறீங்க நான் எங்க போய் சொல்றது, எந்த கொஸ்டினுக்கு நான் ஏன்னு கண்டுபிடிக்கிறது? இவ்வளோ சோம்பேறித்தனம்லாம் பண்ணக்கூடாதுங்க ஆஃபீஸர். நாளைக்கு விஓ ஆகிட்டீங்கன்னா இப்படிலாம் மாறிக்குது. ரைட்டா? ரைட். அடுத்தது 40வது கேள்விங்க. 40வது கேள்வி என்ன சொல்றான்னா, 2015ஆம் ஆண்டு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் நுழைவு சீட்டு 1500 ரூபாங்க. ஓகே ஆக இருந்தது. தற்போது அதன் விலை 18% உயர்த்தினால் நுழைவு சீட்டின் விலை எவ்வளவு அப்படின்னு 7th new புக்ல கேட்டிருக்கான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? 2015ல வேர்ல்டு கப் மேட்ச் நடக்குதுங்க. அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 1500 ரூபாய். சரிங்களா? ஒருத்தருக்கு 1500 ரூபாய் வாங்கினாங்க. சரி, இந்த வருஷம் வேர்ல்டு கப் மேட்ச் பார்க்கலாமே, டிக்கெட் எவ்வளோப்பான்னு ஃபோன் பண்ணி கேட்டா அவன் வந்து போன வருஷத்தை விட 18% இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றான். அப்போ அவன் எவ்வளோ சொல்லியிருப்பான் மொத்த ரேட்டு? இதான் கேள்வி. இது ரொம்ப ஈஸி. இங்க பாருங்க, அதாவது போன வருஷம், அதாவது போன வேர்ல்டு கப்பில் 1500 ரூபாய் ஃபீஸ், என்ட்ரன்ஸ் ஃபீஸ். இப்போ 18% இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அப்படின்னா அந்த 1500 ரூபாயில 18% கண்டுபிடிச்சி கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான். புரியுதுங்களா? ரைட்டு, கரெக்டா? அப்போ 1500 கூட நான் 18% கண்டுபிடிக்கணும். டைரக்டா பெருக்கிக்கலாம். அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணா, இப்போ 15 கூட 18 பெருகணும். அடக்கடவுளே, 15 கூட 18 எப்படி சார் பெருகுத்த? அது ரொம்ப ஈஸி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 15 கூட எந்த நம்பர் பெருகிறீங்களோ அதுக்கு ஒரு ஜீரோ போட்டுருங்க. 15 கூட எந்த நம்பர் பெருகிறீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஜீரோ போட்டுருங்க. சரிங்களா? இதுல பாதியாக்கி கூட்டிங்க, அவ்வளோதான். அப்போ 180 பாதி எவ்வளோ? 90. அவ்வளோதான். கூட்டுங்க, 90 கூட்டுங்க. 0 8 8 16 17, 270 ரூபா. கரெக்டாக புரியுதுங்களா? ரைட். இப்போ 270 ரூபாய் போன வேர்ல்டு கப் மேட்சை விட இந்த வேர்ல்டு கப் மேட்ச்ல இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கரெக்டா? இப்போ அவன் கேட்டது எவ்வளோ இன்க்ரீஸ் இல்லை, மொத்த ரேட் எவ்வளோன்னு கேட்குறான். அப்போ ஆல்ரெடி 1500 ரூபாய் போன வாட்டி இருந்துச்சு. இதில் 270 ரூபாயை கூட்டினா ஆன்சர் 0771, 1770 ரூபாப்பா. அடாடாடாடா, தோ பாருங்க, பர்ஃபெக்டா வந்துருச்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கேள்விக்கு வாங்க. 41வது கேள்வி. இந்த கேள்வி தான் அங்க சொன்னேன். இங்க பாருங்க, ஒரு வகுப்பில் 50 மாணவர்கள் உள்ளனர். ஒரு குறிப்பிட்ட நாளில் 14% பேர் வருகை புரியவில்லை எனில் வருகை புரிந்த மாணவர்களின் சதவீதத்தை கண்டறிக. இது 8/1/2022 TNPSC-ல கேட்டிருக்கான். இதுல என்னன்னா, நான் இதே கேள்வி தான் எங்கேயும் கொடுத்துட்டேன். இதோ இருக்கு பாருங்க, ரெண்டாவது கேள்வி. என்னப்பா ரெண்டாவது கேள்வினா நான் அடிக்காம வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இதுல வந்து இதுவும் அதுவும் ஒரே கேள்விதான். என்னன்னா 14% பேர் வரல. இதுல வருகை வராத மாணவர்கள் கேட்டிருக்கான், அதுல வந்த மாணவர்கள் கேட்டுட்டான். ஸோ அதான் கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக், வேற ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? அது ரைட். இங்க பாருங்க, இந்த கொஸ்டின் சொல்றேன். என்னன்னா, ஒரு கிளாஸ் ரூம்ல 50 பேர் இருக்காங்க, ரைட்டு. அதுல 14% பேர் வரல. சூப்பரு. இப்போ கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா, வராத பசங்க எவ்வளோன்னு கேட்டா கண்டுபிடிச்சிடலாம், வந்த பசங்க எவ்வளோன்னு கேட்டா அப்படியே ஆப்போசிட். இதுதான் யோசித்து போடணும். இங்க பாருங்க, வருகை புரிந்த மாணவர்களா, அதாவது 14% பேரு வரல, அப்போ எத்தனை பேரு வந்திருக்கான், இதுதான் கேள்வி. புரியுதுங்களா? புரியுது. இதை ரெண்டு விதமா போடலாம். ஃபர்ஸ்ட் நீங்க 50ல 14% பேர் வரல, அது எத்தனை பேருன்னு கண்டுபிடிச்சியும் கழிச்சுக்கலாம். அது கொஞ்சம் சுத்து வளைக்கிற மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுங்க, மொத்தம் 100%, ஒரு 50 பேர்னா 100% கிளாஸ்ல. சம்டைம் 50 பேருமே வந்துட்டா அடடா 100 பேர் பிரசன்ட், 100% பிரசன்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி 50 100ன்னு வச்சுக்கிறேன், இதுல 14 கழிச்சுக்கிறேன். ஏன் சார்னா 100%ன்றது 50 பேர் ஸ்கூலுக்கு வந்தா, கிளாஸுக்கு வந்தா, கரெக்டா? ரைட். பட் இதுல 14% பேர் வரல, அதை நான் கழிச்சுக்கிறேன். ஏன் கழிக்கிறேன்னா அப்பதான் வந்த பசங்க எவ்வளோன்னு தெரியும். ஆமா இல்லை? கரெக்டு. அப்போ 100ல 14 கழிச்சுங்க மனசுலயே. 100ல 14 கழிச்சா 10 போனா 90, 86ங்க. சூப்பர். அப்ப 86% பேரு வந்திருக்காங்க. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ 14% பேர் வரல. அப்ப எத்தனை பேர் வந்தா? 86% பேர். சூப்பர். இது எத்தனை ஸ்டூடெண்ட்னு கேட்குறான். அதுக்கு என்ன பண்ணணும்னா மொத்தம் 50 பேர், அதுல டைரக்டா 86 பெருக்கிக்கலாம். சூப்பர். பெருக்கணும்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். பட் கைவசம் ஒரு ஜீரோ தான் இருக்கு, நோ ப்ராப்ளம். ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டுனா இப்போ இன்னொரு ஜீரோ இருக்கு, கடனா வச்சுக்கிறேன். இந்த 5ஓட 86 பெருக்கி மேபி அங்கே ஜீரோ வந்துச்சுன்னா அடிச்சு விடுங்க, இல்லைன்னா புள்ளி வைக்கணுங்க. ஓகேவா? தெளிவாயிடுச்சா? ரைட்டு. இப்போ 5ஓட 86 பெருக்கணும். ரொம்ப ஈஸி பாருங்க, எல்லாம் 5 15 ரொம்ப ஈஸியாக கொடுக்குறான். இதை போய் கஷ்டம்னு சொல்றீங்க. 86 கூட 5 பெருக்கணும். எந்த எண் 5ஓட பெருக்கணுமோ அந்த எண்ணை பாதியாக்கி ஒரு ஜீரோ போடுங்க, முடிஞ்சிருச்சு. அடடே. அப்போ 8ல் பாதி 4, 6ல் பாதி 3, ஒரு ஜீரோ போடுங்க, 430. இது கரெக்டானு பார்த்தா தப்பு. ஏன்னா நம்ம அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்கணும், 2 ஜீரோ கேன்சல் பண்ணும். ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், ஒரு ஜீரோ இன்னும் கடன் இருக்குது இல்லை, அதுங்க கேன்சல் பண்ணுறேங்க. அவ்வளோதான், 43. அவ்வளோதான் ஆன்சர். அட கடவுளே, மனசுலயே போடலாமே, பேப்பர் பேனா கூட வேணாங்க, மைண்ட்லயே போடக்கூடிய கணக்கை போய் கஷ்டம் கஷ்டம் நீங்க கிடக்குறீங்க. என்னத்தான் நான் சொல்றது. ரைட்டு, அடுத்த கணக்கு பார்க்கலாம் வாங்கோ. 42வது கேள்வி. 42வது கேள்வி ஹோம்ஒர்க் கூட்டுமா? நிறைய கொஸ்டின் தான் வந்துருச்சே. 7500 மக்கள் தொகை கொண்ட ஊரில் படித்தவர்கள் 47% எனில் படிக்காதவர்கள் எத்தனை? கேட்டாம் பாரு கொஸ்டின். சூப்பர். அதாவது கிட்டத்தட்ட போன கொஸ்டின் மாதிரி தான். அதாவது மொத்தம் 7500 பேர் வந்து ஒரு ஊர்ல இருக்கிறாங்க. அதுல வந்து படிச்சவங்க வந்து 47%. அவ படிக்காதவங்க எத்தனை அப்படின்னு கேட்குறான். இப்போ இதே கொஸ்டின் தான். இந்த கொஸ்டினை புரிஞ்சா அதுவும் ஈஸி. இது ஒரிஜினல் கொஸ்டின் தாங்க. இங்க பாருங்க, 13/2/2023 TNPSC-ல் கேட்டுருக்கோம். சரிங்களா? அதாவது இந்த கிளாஸ் ரூம்ல மொத்தம் 50 ஸ்டூடெண்ட்டு, அதில் 14 பேர் வந்து 14% பேர் வரல. அப்போ வந்தவங்க எத்தனைன்னு கேட்டான். அப்போ என்ன பண்ணீங்க, 100ல் 14 கழிச்சா நமக்கு எவ்வளோ வந்துச்சு? 86ன்னு வந்துச்சு இல்லையா? அந்த 86 டைரெக்டாக 50ஓட பெருக்கணும். கரெக்டுங்களா? 2 ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு. அதே மாதிரி தான் இங்கே வந்து ஒரு ஊர் இருக்கு, அதில் மொத்தம் 7500 பேர் இருக்காங்க. இதில் படித்தவங்க 47 பேர், படிக்காதவங்க கேட்குறாங்க. அப்போ படிக்காதவங்கன்னா 100ல் 47 கழிச்சுக்கோங்க.
கழிச்சு வரக்கூடிய விடை வந்து படிக்காதவங்க பர்சன்டேஜ். கரெக்டா? அதை டைரக்டா இந்த இடத்துல பெருக்குங்க. ஓகேவா? அசலாவோட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிடுங்க. அப்போ இங்க இருக்கிற நம்பரையும் இந்த 75 இங்க வர நம்பரையும் பெருக்குனா உங்களுக்கு ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். Option A 3975, option B 3925, option C 3775, option D 3525 அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாமா? போயிடலாம். இங்க பாருங்க, உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, ஒரு முட்டா நீங்க வந்து கமெண்ட் பண்ணாதான் எந்த அளவுக்கு நீங்க பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்கன்னு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சோம்பேறித்தனம் பட்டுன்னு போயிடக்கூடாது. கமெண்ட் பண்ணிட்டு போனோம், கண்டிப்பா வெரிஃபை பண்ணுவேன். சரிங்களா? இதான் இன்ட்ரோல பார்த்தது. 9/12/2023 கேட்டிருக்கான். ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 150 லிட்டர் ஆகும். தற்போது அதில் 40% தண்ணீர் நிரம்பி உள்ளது. எனில் 70% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகாத மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் இதுதான் ஒரு டேங்க், உங்கள் வீட்டில் இருக்கிற டேங்க்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து மொத்தம் 150 லிட்டர் தண்ணி ஊற்றி வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ போய் அந்த டேங்க் எட்டி பார்த்தா ஒரு 40% தண்ணி உள்ளே இருக்குது. இது பத்தாது, இன்னும் ஒரு 70% தண்ணி இருந்தால் போதும். பட் 40% தான் இருக்குது. உடனே அம்மா வந்து ஒரு மோட்ரு போட்டு விட்றாங்க, தண்ணி வந்து ஊயுது. இது வந்து 70% போதும்னு அம்மா சொல்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் 70% டேங்க் ரொம்பனா போதும்பா அப்படின்றாங்க. அப்போ ஆல்ரெடி 40% இருக்குது. இதை 70ஆ மாற்றணும்னா இன்னும் எவ்வளோ வேணும் அதுக்கு பாருங்க. அப்போது எனக்கு 70% வேணும், 40% ஆல்ரெடி உள்ளே இருக்குது. அப்போ இதை கழிச்சுக்கலாமா? அப்போ கழிச்சா 30% இன்னும் வேணும் இல்லையா? மோட்ரு போட்டாச்சு, 30% தண்ணீர் ஊற்றுனா போதும். பட் அது எத்தனை லிட்டருன்னு கேட்டான், அவ்வளோதான் கேள்வி. ஓகேவா? அப்போது நமக்கு டேங்க்குன்றது 150 லிட்டருன்னு தெரியும். இதில் டைரக்டாக 30% கண்டுபிடிச்சா போதும். அதாவது 150ல 30%, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதான் தேரி. நான் அதுதான் சொன்னேன், கீவேர்டு புரிஞ்சு போச்சுன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலான்னு. அப்போது அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணிட்டேன். 3 15 7 15 15 30 30 ஒரு 15 45. அப்போ இன்னும் 45 லிட்டர். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மறுபடியும் சொல்கிறேன், இவன் இதே கேள்விதான் கேட்பான்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாடலில் கொஞ்சம் டிங்கரிங் பண்ணாலும் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் போதும், ஈஸியாக போட்டுடலாம். அதுக்கு தான் நான் இருக்கிற எல்லா சதவீத கணக்கும் எடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட 45 கேள்வி வரைக்கும் நடத்தி முடிச்சாச்சு. ரைட், அடுத்தது பாருங்க, இதுவும் ஹோம்ஒர்க் தான். ஓகேங்களா? 44வது கேள்வி. ஒரு தண்ணீர் தொட்டியின் கொள்ளளவு 50 லிட்டர் ஆகும். தற்போது அதில் 30% தண்ணீர் நிரம்பியுள்ளது. எனில் இதில் 50% தண்ணீர் நிறைய இன்னும் எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாடல் 7th new புக்லையும் இருக்குது. 23/7/2023 TNPSC எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. இப்போ போன கணக்கு புரிஞ்சிருந்தா இந்த கொஷின் நீங்க ஈஸியா போட்டுடலாம். நான் ஆன்சரே சொல்லிடலாம் விட்டா, அவ்வளோ ஈஸியாக தான் இருக்கு. ஸோ 44வது கொஸ்டின் ஓமா இருக்கு, மறக்காம போட்டுருங்க. Option A 25 litre, B 15 litre, C 10 litre, D 50 litre அப்படின்னு கொடுத்துருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்கோ. அடுத்ததா இன்னைக்கு பரவாயில்ல, கடைசி கொஸ்டினுக்கு வந்தாச்சு வேக வேகமா. 8.5 கிலோகிராம் எடை கொண்ட ஒரு உலோக பட்டையில் 85% வெள்ளி எனில் இதில் வெள்ளியின் எடையை கண்டறிக காண்க அப்படின்னு 7th new புக்ல கொடுத்துருக்கான். என்னன்னா இப்படி சொல்றேன் பாருங்க, நீங்க வந்து ஒரு 8.5 கிலோகிராமுக்கு ஒரு என்னது இது ஒரு டப்பா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரி, அந்த டப்பாவில் 85% வெள்ளி தான் கலந்துருக்காங்களாம், மீதி வந்து வேற ஒரு உலோகம். சரிங்களா? அப்படின்னா இந்த வெள்ளி வந்து எவ்வளோ கிராமுக்கு அந்த பாக்ஸ்ல இருக்கு அப்படின்னு கேட்குறான். சரிங்களா? அப்போ 8.5 கிலோகிராம்ல 85% எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? புரியுது. இப்போ டைரக்டா அந்த 8.8 கூட எல்லாமே இங்க பாருங்க, இங்கேயும் கிலோகிராம் இருக்கு, ஆப்ஷனும் கிலோகிராம்ல இருக்கு, எதுவுமே மாத்தாதீங்க. சம்டைம் இங்க கிராம்ல இருந்தா தான் நீங்க என்ன பண்ணணும், கிலோகிராமு கிராமா மாத்தணும். ஆனா ஆப்ஷன்ல இருந்து எல்லா இடத்துலையுமே கிலோகிராம் கிலோகிராம்னு இருக்கும்போது எதையுமே சேஞ்ச் பண்ணாதீங்க. சரிங்களா? ரைட்டு. அப்போ இங்க பாருங்க, இது இருங்க, 8 இங்க 8.8ல 85% கண்டுபிடிக்கணும். நான் டைரக்டா 8.8 கிலோகிராம கூட 85% பெருக்கிக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனா இங்க 2 ஜீரோவுமே இல்லை. அடக்கடவுளே, இப்ப என்ன சார் பண்றது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைரக்டா பெருக்குங்க. 8.5 தானேங்க? எஸ், இது 8.5. நான் 8.8ன்னு போட்ட தப்பா? ஓகே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா பெருக்குங்க. பெருக்கி வரக்கூடிய விடையில 2 ஜீரோ இருந்தா 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்க, இல்லைன்னா 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். சரிங்களா? ரைட். ஆனா இங்க 8.5 85 பெருக்கிறது சிரமம். அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த புள்ளியை நான் நீக்கிடுறேன். ஜஸ்ட் 85 85 பெருகிறேன். ஓகேவா? பெருக்கி வரக்கூடிய விடையில இங்க ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குது இல்ல புள்ளி, அதையே வச்சுக்கிறேன். மைண்ட்ல நல்லா வச்சுங்க, குழப்பிக்காதீங்க. அதாவது 8.5 கூட 85 நான் பெருகணும். அசலா கூட பர்சன்டேஜை பெருகுனா 2 ஜீரோ கேன்சல் பண்ணணும் சொல்லியிருக்கேனா? இப்போ 2 ஜீரோவுமே இல்லை, அதனால பெருக்கிட்டு வரக்கூடிய விடையில 2 ஜீரோ இருந்தா 2 ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. இல்லை ஒரு ஜீரோ இருந்தாலும் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். ரெண்டு ஜீரோவுமே இல்லைன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். ஓகே, தெளிவா புரியுதா? புரியுது. அடுத்த ஸ்டெப்பு, இங்க 8.5 கூட 85 பெருக்க எனக்கு சிரமம். அதெல்லாம் நான் என்ன பண்றேன், இந்த புள்ளியை நீக்கிறேன். புள்ளியை நீக்கிட்டா இதுவும் 85, இதுவும் 85. 85 கூட 85 பெருக்கிட்டு இங்க ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்ல, அதை அங்க வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. புரியுதா? புரியுது. அப்போ இங்க 85 இன்ட்டு 85. அட கடவுளே, 85 85 பெருக்கு தெரியாதே, ஆடாடா என்னங்க பண்றதுன்னா ரொம்ப ஈஸிங்க. இங்க பாருங்க, அது ஒரே நம்பர் 85 ரெண்டு முறை பெருக்கணும் இல்லையா, அதை நான் இப்படி வச்சுக்கிறேன் 85 ஸ்கொயர். நல்லா கவனிங்க, இந்த மாதிரி சேம் நம்பர் ரெண்டு பெருக்கணும், ரொம்ப பெரிய நம்பரா இருக்கு அப்படின்னா இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதை ஸ்கொயர் பண்ணுங்க. அதாவது 8, மொதல் நம்பர் 8ஆ, அதை அதாலே பெருக்குங்க. 8 8 64, அப்படியே 64 எழுதிக்குங்க. புரியுதா? அடுத்த நம்பர் இது 5 இருக்கா, 5 அதே என்னால பெருக்குங்க. 5 25, அதை இப்படி எழுதிக்குங்க. சரியா? நெக்ஸ்ட் என்ன சொல்றீங்க, ஃபைனல் ஸ்டெப்பு, அப்படியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்குங்க. 8 5 என்ன, 8 5 40, கரெக்டா? 8 5 40, அதுக்கப்புறம் 40 2 80, அவ்வளோதான். அப்படியே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முறை பெருக்கிங்க. அதாவது 8 5 40, 40 2 80, கரெக்டா? அந்த 80 ஒரு ஸ்தானம் தள்ளி இங்க கீழே போட்டுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? இப்போ அப்படியே கூட்டுங்க, அவ்வளோதான். இதான் பெருகிற மெத்தேட். அப்போ 5 2, அதுக்கப்புறம் 8 ஒரு 4 எவ்வளோங்க, 12க்குன்னு வரும். 2 போட்டுங்க, மீதி 1 போடுங்க, இங்கே 7ன்னு வரும். அப்போ 7225, அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. மறுபடியும் நான் சொல்கிறேன் கவனிச்சுங்க, புரியாதவங்க பார்த்துங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், 85 85 சேமாக ரெண்டு நம்பர் பெருக்கணும்னா அதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன். இது வந்து 10ல இருந்து 99 வரைக்கும், சரிங்களா? எந்த நம்பர் அதே நம்பரோட பெருக்கினாலும் இந்த ஷார்ட்கட்ஸ் பர்ஃபெக்டாக வரும். இப்போ என்ன பண்ணுறேன், 85 ஸ்கொயர்னு வச்சுக்கிட்டேன், ஓகேங்களா? முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் டிஜிட் 8ன்னு இருக்கா, அதை அதே என்னால் பெருங்க, 8 8 64, அதை போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த ரெண்டாவது டிஜிட் இருக்கு இல்லையா, அது அதே என்னால் பெருக்குங்க. அப்போ 5 25, அதையும் அப்படியே இங்கே எழுதிக்குங்க. புரியுதுங்களா? இதோ இருக்கு பாருங்க. அப்போ எங்க இருங்க, நவுந்து வந்துட்டுனா எஸ், இங்க பாருங்க 64 25, ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் ஒரு முட்டை பெருக்கணும். 8 5 40, 40 2 80, கரெக்டா? அந்த 80 ஒரு ஸ்தானம் தள்ளி போட்டுங்க, கீழே கீழே, சரியா? ஸோ அப்போ இங்க பாருங்க, இப்படியே கூட்டுங்க. கூட்டினா 7225ன்னு வரும். சூப்பர். இப்போ நம்ம அசலாவோட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும். 2 0 இல்லவே இல்லை, கடனாக வச்சுக்கிட்டோம். ஆன்சர் நான் பெருகிட்டு போகிறோம், அங்கே 2 0 இருந்தால் கேன்சல் பண்ண சொன்னேன், இல்லை. அப்போ என்ன பண்ணணும், 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். அப்போ 2 ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 8.5 தான் கொஷினில் கொடுத்துருக்கான். நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஸ்தானம் இருக்குல்ல 8.5, ஓகேங்களா? அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ என்னால் புள்ளி வச்சு பெருக முடியாது, அதனால் என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த புள்ளியை நீக்கிட்டேன். ஆன்சரில் ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன்னு சொன்னேன். அப்போ இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி வச்சுங்க. அதாவது இங்கே இருக்குது இல்லையா, இது இங்கே எடுத்து வந்து வச்சிடுறேன். அப்போது 7.225 தான் சரியான விடை. ரொம்ப ஈஸிங்க, கன்ஃபியூஷனே வேண்டாம், அழகாக வரும். சப்போஸ் புரியலனா புரியலன்னு சொல்லுங்க, அடுத்த கிளாஸ்ல கண்டிப்பாக சொல்கிறேன். இங்க பாருங்க, 7.225 கிலோகிராம் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. புரியுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அடுத்து ஒரு மேக்ஸ் கிளாஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.